அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே வேலை வாய்ப்புல நான் தான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்னைக்கு நம்ம ஜிவிஎஸ்ல பத்து ஹெச்ஆர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த டீமோட ஹெட்டு நம்ம பிரியா மேடம் இன்னைக்கு வாண்டேட சொல்ல போறாங்க. என்னென்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், அது என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த நிறுவனம் என்ன கேட்கறாங்க அப்படிங்கறதெல்லாம் அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க. முதல் நிறுவனம் என்னங்க?
சார் கம்பெனி பேர் வந்து A one Tex process sir.
A A one செக்யூரிட்டி கேக்குறாங்க.
Security mail கேட்குறாங்க
இப்ப பாத்தீங்கன்னா நிறைய செக்யூரிட்டி இருப்பீங்க. உங்களுக்கு ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல தங்குற இடத்தோட செக்யூரிட்டி இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கீழே அந்த செக்யூரிட்டிக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கீழே ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் நீங்க பார்க்கலாம். அதை இப்ப பிரியா மேடமே சொல்றாங்க. என்ன மாதிரி அந்த வேலை வாய்ப்புக்கு கல்வி தகுதி என்ன, அந்த வேலை தெரிஞ்சா நீங்க செக்யூரிட்டியா ஜாயின் பண்ணலாம்னு சொல்லுங்க.
சார். இது வந்து இன்வர்ட் அவுட்வர்ட் மெயின்டைன் பண்ற மாதிரி கேட்குறாங்க சார்.
ஓகே, இன்வர்ட் அவுட்வர்ட்ல மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி,
டுவெல்த்து இல்லைன்னா டிகிரி படிச்ச மாதிரி வேணும்னு கேட்குறாங்க சார்.
டுவெல்த் இல்லைன்னா டிகிரி படிச்ச மாதிரி இன்வர்ட் அவுட்வர்ட் மெயின்டைன் பண்ற மாதிரி கேக்குறாங்க. என்ன இப்போ இங்கிலீஷ் மட்டும் தெரிஞ்சா போதுங்களா, இல்ல தமிழ் இங்கிலீஷ் எழுத படிக்க தெரியணுமா, எப்படி அது?
தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே எழுத படிக்க தெரியும்னு சொல்றாங்க சார். ஏஜ் லிமிட் வந்து நாற்பத்தஞ்சுக்குள்ள இருக்கணும்னு சொல்றாங்க சார்.
ஓகே, ஏஜ் லிமிட் நாற்பத்தஞ்சுக்குள்ள தமிழ் இங்கிலீஷ் எழுத படிக்க தெரிஞ்ச மாதிரியான செக்யூரிட்டிக்கு ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த கம்பெனி என்னங்க?
அடுத்த கம்பெனி வந்து கேஆர்சி தர்ஷினி சித்ராங்க சார்.
கேஆர்சி தக்ஷினி சித்ரா அபார்ட்மெண்ட் இல்லைங்களா? இதுல வந்து செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு.
ஆமாங்க சார்.
இது தங்குற இடம் இருக்குங்களா? இதுக்கு முன்னாடி கம்பெனி தங்குற இடம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, இதுல தங்குற இடம் இருக்குங்களா?
இவங்க லோக்கல் பர்சன் தான் சார் கேட்குறாங்க. லோக்கல் பர்சன் பார்த்தீங்கன்னா அவினாஷி ரோடு காந்தி நகர்ல இருக்கிறவங்க வேணும்னு கேட்குறாங்க சார்.
ஓகே, இப்போ வந்து அவனாசி ரோட்ல இருக்கிறவங்க வந்து போய்க்கிற மாதிரி கேக்குறாங்க. பிஎன் ரோட்ல இருந்தாலும் நீங்க உங்களுக்கு பக்கமா இருந்தா வந்து போய்க்கலாம். அங்கேர்பாளைய ரோட்ல இருந்தாலும் உங்களுக்கு பக்கமா இருந்தா வந்து போய்க்கலாம். காலேஜ் ரோட்ல இருந்தாலும் பக்கமா இருந்தா வந்து போய்க்கலாம். ரைட். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா அபார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்த கம்பெனி என்னங்க?
M G cotton sir.
N G cotton. Okay, M G காட்டன்ல வந்து என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குங்க?
இங்க இன்வர்ட் அவுட்வர்ட் என்ட்ரி பண்ணணும் சார். இது வந்து டென்த்து டுவெல்த்து படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே
ஒண்ணுல இருந்து ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்குறாங்க சார்.
ஓகே, இப்ப எம்ஜி காட்டன்ல செக்யூரிட்டிக்கு டென்த் படிச்சு ஒண்ணுல இருந்து ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு போதும். இதுல தங்குற இடம் இருக்குங்களா?
ஆமாங்க சார். இங்க ரூம் ஃபுட்டு கொடுத்துருவாங்க சார். ரூம் வந்து ஃப்ரீ தான் சார். ஃபுட்டுக்கு மட்டும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் மந்த்லி வரும் சார்.
ஓகே, ரூம் கொடுத்துருவாங்க, ஃபுட்டுக்கு மட்டும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் மந்த்லி வரும். சூப்பருங்க. ரைட், இப்ப நம்ம செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு எல்லாம் பார்த்துட்டோம்.
ஆமாங்க.
இப்போ நம்ம ஹெல்பர் வேலை வாய்ப்பு பார்க்க போறோம். ஹெல்பர் வேலை வாய்ப்புல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க?